Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் இருபதாம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வாக்களிப்பதற்காக சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் ஊர் திரும்பும் வகையில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. கர்நாடகாவில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இன்று பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் பதினாலு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி கொளுத்திய வெயில். அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்றி ஒன்பது ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாக்களிப்பதற்காக சென்ற நடிகர் சூரி அவர்களின் பெயர் விடுபட்டதன் காரணமாக வாக்களிக்க முடியவில்லை என்று மனவேதனையுடன் கூறினார் நடிகர் சூரி. மக்களவைத் தேர்தலில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தாறு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பைக்கில் வந்து வாக்களித்து விட்டு சென்றது காண்போரை சுவாரஸ்யத்தில் ஆழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. மின்நுகர்வு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி நாலு மில்லியன் யூனிட் என்ற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி மாநிலத்தின் அதிகபட்ச மின் பயன்பாடு நானூற்றி இருபத்தி மூணு புள்ளி எழுநூற்றி எண்பத்தைந்து மில்லியன் யூனிட்டாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை விமான நிலையத்தில் இருநூத்தி பத்து அடி உயரத்துக்கு புதிய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கான கோபுரம் அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு டாக்கா இடையே நேரடி விமான சேவைகளை பிட்ஸ் ஏர் நிறுவனம் ஆரம்பிக்க உள்ளதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. துபாய் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்திய குடிமக்களுக்கான உதவி எண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஐஐடி மெட்ராஸ் மற்றும் இரண்டு ஜெர்மன் பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து புதிய கூட்டு முதுகலை படிப்பை அறிமுகம் செய்தது ஐஐடி. முதலமைச்சர் திரு மு க stalin அவர்கள் தனது வாக்கை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள எஸ்ஐஇடி கல்லூரியில் நேற்று பதிவு செய்தார். தொடர் விடுமுறையின் காரணமாக விமான கட்டணம் உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரயில்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுவதாலும் விமான கட்டணம் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. நடப்பு ஆண்டுக்கான அமர்நாத் யாத்திரை ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நிறைவடையும் என தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு ஊத்துப்பட்டி வாக்குச்சாவடி மையத்தில் பாஜக மாநில தலைவரும் கோவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை தனது வாக்கினை செலுத்தி ஜனநாயக கடமையாற்றினார். திண்டுக்கல், திருப்பூர், தூத்துக்குடி ஆகிய மூன்று மாவட்டங்களில் மூன்று கள்ள ஓட்டுகள் பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதன்முறையாக வாக்களிக்க வந்த இளைஞர் அதிர்ச்சி. இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் ஷெர்லாக் உணவுப் பொருட்களில் சர்க்கரை அளவு அதிகம் இருப்பதாக புகார். இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் விசாரணை நடத்த மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகம் உட்பட ஏழு மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நேற்று நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் புறக்கணிப்பால் நாகாலாந்தில் உள்ள ஆறு மாவட்டங்களில் பூஜ்ஜிய வாக்குப்பதிவு. கிழக்கு நாகாலாந்தை தனி மாநிலமாக அறிவிக்க வலியுறுத்தி இந்த தேர்தல் புறக்கணிப்பு நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு நாளை சென்னையில் இறைச்சி கடைகளை மூட மாநகராட்சி உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி தொகுதியில் எழுபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தைந்து சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது. குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் ஐம்பத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒரு சதவீதம் வாக்குகள் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிகளுக்கு இடையே வரும் செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நடைபெற உள்ள ஐபிஎல் ஆட்டத்திற்கான டிக்கெட் விற்பனை இணையதளத்தை இன்று காலை பத்து நாற்பது மணிக்கு தொடங்குகிறது.
ஐபிஎல் நேற்று நடந்த முப்பத்தி நாலாவது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியை வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல்லில் இன்று நடைபெறும் முப்பத்தி ஐந்தாவது லீக் ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி டெல்லி மைதானத்தில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை எந்த மாற்றமின்றி பெட்ரோல் ரூ நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நானூற்றி நாற்பது அதிகரித்து ரூ ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளியை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.